வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த இரண்டாம் பிசுறு கார்த்திகை வேற சும்மா இருக்காது வாயை வச்சுட்டு. இப்போ அதை பற்றி பேசணும்னா சாலை கட்டணும், டைம் வேற இல்லை, கரண்டு போயிடும். சரி, இப்போதைக்கு இந்த சாலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம், சாரி கட்டுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சரி சரி இருங்க இருங்க, அப்படியே பேசிடுறேன். அப்படிதான் இந்த கோட்டுக்கும் சாரிக்கும் சம்மந்தம் இல்லை, அதே மாதிரி தான் இந்த கார்த்திகாக்கும் பேசுகிற பேச்சுக்கும் சம்மந்தமே இல்லாம. திருட்டு கருணாநிதிய யாரா கலைஞர்னு சொன்னது? ஆடா அவன் தான் சொன்னான், அதான் உங்க அண்ணன் சில்லற பையன் சீமான் தான் சொன்னான். உடனே என்ன சொல்லுவீங்க? அந்த நாய்க்கு அறிவில்லாம பேசிட்டா அப்போ அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த நாய் சில்லற பையன் சீமானா இருந்தாலும் சரி, ஏன் செந்தமிழன் சீமானாவே இருந்தாலும் சரி, கருணாநிதிய கலைஞர்னு சொன்னா அந்த நாய்க்கு அறிவில்லைன்னு தான் சொல்லுவேன். அது அப்பவா இருந்தான்னா எப்பவா இருந்தா என்ன? ஆமாம் கார்த்திகா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் கார்த்திகா. ஆமாம் கார்த்திகா, உங்களோட அந்த எஸ்டிஎஸ் இருக்கார்ல, அதான் நாங்க எஸ்பிஎஸ்ன்னு சொல்லுவோமே, அந்த நாய்க்கு அறிவில்லைன்னு சொன்னா நம்புறீங்களா? நீங்க நம்பவே மாட்டேங்கிறீங்க. கேட்டா என்ன சொல்லுவீங்க? அப்போ அறிவில்லை இப்போ வந்துருச்சுன்னு சொல்லுவீங்க. அதை நீங்க மட்டும் இல்லை கார்த்திகா, அந்த நாயும் அப்படிதான் பேசுவா. அப்போ நான் அறிவில்லாம தான் இருந்தேன், எப்போ நான் அங்க போனேனோ அப்போ இருந்த அறிவு என்னை ஒட்டி வந்துக்குச்சு அப்படின்னு சொல்றான். அப்போ அறிவில்லைன்னு அவனும் சொன்னா நீங்களும் சொல்றீங்க. நாங்க என்ன சொல்றோம்? இப்போ அறிவில்லைன்னு சொல்றோம். ஆனா பொதுவான நீதி என்ன? அப்போ இப்போ இல்ல, எப்பவுமே அறிவில்லைங்கிறது தானே. அதனால அந்த நாயை பத்தி நமக்கு என்ன பேச்சு? ஆனாலும் அவனையே ஓவர்டேக் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே கார்த்துக்குட்டி, நீங்க தான் இரண்டாம் பிசுறு. உங்ககிட்ட தான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க பெரியார பத்தி மடத்துக்குளத்துல பேசினதை விட குன்னூர்ல பேசினது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. 72 வயசால் 27 வயசு பொண்ணு சொத்துக்காக கல்யாணம் பண்ண, சொத்துக்காக கல்யாணம் பண்ண, சொத்துக்காக கல்யாணம் பண்ணா. வெங்காய வண்டி நடத்திக்கிட்டு இருந்த ஈரோட்டு ராமசாமி நாயக்கனுக்கு, அதாவது நாம தந்தை பெரியார்னு சொல்ற அந்த ராமசாமிக்காமா, அவரு வெங்காய வண்டி நடத்திக்கிட்டு இருந்தாரா, அவருக்கு ஏது இவ்வளவு சொத்து? அவரோட சொத்து பட்டியலை நான் படிக்கிறேன்டா, அதை நான் மனோஜ் மட்டும்தான் எங்க அண்ணனோட சொத்து பட்டியலை வெளியிடுவானா? சொத்து பட்டியலை வெளியிடுறேன்டா, சொத்து பட்டியலை வெளியிடுற, பார்த்துட்டு நாண்டுகிட்டு சாகுங்கடா எல்லாரும். தந்தை பெரியாரு சொத்து பட்டியல இரு படிக்கிற படிக்கிற. அக்கா நீ பேசுக்கா, உன் அளவுக்கெல்லாம் எனக்கு தெப்பில்லை, நீ பேசு, நான் வாய்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா நீங்க எப்பேற்பட்ட பிளக்கரு. சொல்லுக்கா சொல்லுக்கா. ம்.
தெரிஞ்ச வரைக்கும் ஈரோட்டுல வெங்காயம் மண்டி வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தவர் தான் ஈவே ராமசாமி நமக்கு தெரியும். எந்த சொத்தை காப்பாத்துறதுக்கு அவர் வந்து கல்யாணம் முடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நான் சும்மா தேடி பார்த்தேன்.
ம்
தேடி பார்க்கும்போது இந்த தகவல் கிடைச்சது.
நல்லா கேட்டுக்கங்க, இதுதான் டர்னிங் பாயிண்ட். அக்கா ஏதோ தேட போயிருக்கிறாங்க. ஏனக்கா கொடைக்கானல்ல இருக்க அந்த மலை மேலே இருக்கிறத ஏதாவது தேட போனியா, இல்லை மதுரையில் இருக்க ஏதாவது கமர்ஷியல் பிளாட்டை தேட போனீங்களா? சரி வேணாம் வேணாம், அக்காவே சொல்லிட்டு நம்ம ஏன் நடுவில் பேசிக்கிட்டு. ம்
ஈவே ராமசாமி என்ற தந்தை பெரியாருக்கு பின்பு அவரின் வாரிசாக அவர் சின்ன பிள்ளைய கட்டினார் இல்லையா, அந்த மணியம்மை மூலம்தான் ஈவே ராமசாமியினுடைய சொத்துக்கள் நிர்வகிக்கப்பட்டது.
ம் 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 ம்
அவருக்கு பின் தற்போது வரை அதை கி வீரமணி அவர்கள் நிர்வகித்து வருகிறார்.
எனக்கா புரியல. ஈவே ராமசாமியின் சொத்துக்கள் அவருடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய மனைவியாகிய மணியம்மையால் நிர்வகிக்கப்படுகிறதா? ஏக்கோ எப்போ கேட்டாலும் சொத்துக்காக கல்யாணம் பண்ணாரு, சொத்துக்காக கல்யாணம் பண்ணாருன்னு சொல்கிறீங்களே, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவருக்கு ஏதாவது புதுசாக பெரிய சொத்து கித்து வந்துச்சா? உதாரணத்துக்கு மணியம்மையோட அப்பா காளிமுத்து வச்சுக்கங்களேன், ஒரு 75 ஏக்கரு லேண்டை வாங்கி அவர் போட்டிருக்காரு. அது வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால பெரியாருக்கு வந்துதா? வந்துதான் கேட்குறேன். ஏன்னா சொத்துக்காக கல்யாணம் பண்ணாரேன்னு தான் கேட்டேன். சரி பரவாயில்ல, ஓகே. ம்
எல்லாம் கி வீரமணி அவர்களுடைய மகன் அன்பழகன் அதை நிர்வகிச்சு வரார்.
ம் ம்
இதனுடைய சொத்து மதிப்பு கடந்த மாதம் வரை 1,00,000 கோடியை தாண்டுமா?
ம் ம்
எது ஆட்சிக்கே வராத, ஆட்சியே பண்ணலங்க.
ஆத்தே
திமுக தான் ஆட்சியில் இருந்தது, அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது, மதிமுக எம்எல்ஏ எம்பியா இருக்கு. ஆனா ஆட்சிக்கு வரல, அரசியல் தேர்தல் அரசியல் நிக்கல. ஆனா எவ்வளவு கோடி? 1,00,000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. யாரு? நீங்கெல்லாம் தந்தை தந்தை தந்தைன்னு போட்டக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர்.
மேலுமேவாக்கா லட்சம் கோடியாக்கா? ஆட்சிக்கே வரல, ஆட்சி நடத்துனதெல்லாம் வேற கட்சி. அட மதிமுக கூட எம்எல்ஏ எம்பியா இருக்குதாமா. ஏனக்கா ஆட்சிக்கே வராம இத்தனை சொத்து சேர்த்து இருக்கிறாங்கன்னா ஐயோ பயங்கர பிரச்சனை தானக்கா அது. ஒரு எம்எல்ஏ, அட ஒத்த கவுன்சிலர் கூட இல்லக்கா. அட அவ்வளவு ஏன் டெபாசிட் கூட வாங்காத கட்சிக்கா. ஆட உங்க கட்சியை பத்தி தான்க்கா சொல்றேன். ஏன் கார்த்திகா கேரக் பிடிச்ச மாதிரி அதை ஏன் பேசிக்கிட்டு? இப்படி டெபாசிட் கூட வாங்காத கட்சிக்காரங்கிட்ட 3.5 கோடி ரூபாய்க்கு கட்சிக்காரங்கெல்லாம் கொடுத்த காசுல அவன் பேர்ல ஆஃபீஸ் வாங்கியிருக்கான். அது அவன் பேர்ல போனா தப்பா போயிடும்னு பினாமி ஒருத்தர் இருக்கான்ல பாக்கியராஜ், அவங்கிட்ட அவன் பேர்ல வாங்கியிருக்கான். கட்சியில இருக்கிற எல்லாரும் கொடுத்து ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அது கட்சி பேர்ல இருக்கணும்ல. ஆனா இது வரைக்கும் ஒத்த பொருள் கூட கட்சி பேர்ல இல்லை. பேங்க் அக்கவுண்ட் மட்டும் கட்சி பேர்ல காமெடிக்கு வச்சிருக்கிறான். வர பணத்தையெல்லாம் எடுத்து ஸ்கூல் பீஸா கட்டிக்கிட்டு இருக்கிறான், ஸ்கூல் பீஸ். ஏனக்கா இந்த லட்சம் கோடி ரூபாய் சொத்தை சேர்த்து வச்சிருந்தாரு இந்த இவ ராமசாமி அவர் இந்த ஃபார்ச்சூன் காரு, அப்புறம் பெரிய பில்டிங்கு, ஈசிஆரில் வீடு, அப்புறம் தியேட்ரு, இப்படியெல்லாம் தானே கட்டி வச்சிருக்கிறாரு. நீ பட்டியலை படிக்கா, நீ பட்டியலை படிக்கா, நான் நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறேன்.
சொத்து பட்டியல் சொல்லட்டுமா?
ம், சொல்லுக்கா சொல்லுக்கா.
பெரியார் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, நாகம்மை ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, பெரியார் தொடக்கப்பள்ளி திருச்சி, பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, நாகம்மையார் குழந்தைகள் இல்லம் திருச்சி, பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு மழலையர் பள்ளி திருச்சி, சாமி முதியோர் இல்லம் திருச்சி, பெரியார் மருந்தியல் மகளிர் கல்லூரி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரி திருச்சி, பெரியார்
ம் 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 ஆ ம் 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 ஆ ஏக்கா, ஏய், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, முதியோர் இல்லம், ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, காலேஜு, பயிற்சி பள்ளி, ஏக்கா இது எல்லாமே சர்வீஸ்குள்ளே தானக்கா வருது. ஓ, ஒருவேளை இனிமே தான் அந்த பட்டியல் வருமா இருக்கும். கேட்கலாம் கேட்கலாம்.
நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி ஜெயங்கொண்டம், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி சில்லாத்தூர் வெட்டிக்காடு, பெரியார் சமூக தொடர் கல்வி கல்லூரி பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் வணிகவியல் பயிற்சி மையம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் ஊரக மரபுசாரா ஆற்றல் ஆய்வு கல்வியகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் உயிரி தொழில்நுட்பம் மற்றும் உயிர்மண்டல ஆராய்ச்சி கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் பால் பண்ணை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் கணினி மையம் திருச்சி, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை திருச்சி, பெரியார் சமூக தொடர் கல்வி கல்லூரி திருச்சி, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் சென்னை, பெரியார் தத்துவ கொள்கை பரப்பும் பன்னாட்டு அமைப்பு சென்னை, பெரியார் அருங்காட்சியகம் சென்னை, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை சென்னை, பெரியார் நகர குடும்ப நல மையம் சென்னை, பெரியார் நகர நல்வாழ்வு நிலையம் சென்னை, பெரியார் IAS IPS பயிற்சி மையம் சென்னை, இளைஞர் வழிகாட்டு மையம் சென்னை, பெரியார் கல்வியகம் சென்னை, பெரியார் இலவச சட்ட உதவி மையம் சென்னை, பெரியார் பகுத்தறிவு ஆய்வகம் மற்றும் நூலகம் சென்னை, பெரியார் கணினி ஆய்வு கல்வியகம் சென்னை, பெரியார் பயிற்சி மையம் சென்னை, பெரியார் ஆங்கில கல்வி பயிலகம் சென்னை, பெரியார் இலவச மருத்துவமனை சோழிங்கநல்லூர், பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் சோழிங்கநல்லூர், டாக்டர் மரகதம் மாரியப்பன் மருத்துவமனை சேலம், பெரியார் மகளிர் மேம்பாட்டு மறுமலர்ச்சி நிறுவனம் சென்னை, பெரியார் வலைக்காட்சி சென்னை, பெரியார் சுயமரியாதை ஊடகத்துறை சென்னை, பெரியார் மையம் வானொலி புதுடெல்லி, பெரியார் மையம் ஜசோலா புதுடெல்லி.
ம் ம் ம்
46 சொத்துங்க. இந்த சொத்து பட்டியல் 46 இடம் இருக்கு. 46 சொத்து.
வா. ம். எனக்கா என்னது இது, என்னது இது? 46 சொத்து. ம், இந்த 46 சொத்தும் எதக்கா மையமாக வச்சிருக்குது? ஆரம்ப பள்ளி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, ஆராய்ச்சி கல்லூரி, ஆராய்ச்சி மையம், மருத்துவமனை, இலவச முதியோர் இல்லம், லைப்ரரி. என்னக்கா இதில் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸே வரலையே, எல்லாம் சர்வீஸில் இருக்கு. ஏக்கா படி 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 படி, அப்புறம் ஹெல்த்து, இதுதானக்கா வருது. இல்லை இத்தனையும் பண்ணதுக்கு ஒரு 1000 ஏக்கரு பனை மரத்தை வச்சு கல்லை இறக்கி தரேன் குடி அப்படின்னு ஏன் சொல்லலை? ஒத்த பனைமரத்துக்கல்ல ஒரு வாரம் உட்காந்து குடிச்ச தொழு நோயே போறப்ப தோல் நோய் போகாதான்னு உன் தங்கச்சி பாடிச்சில்ல. அப்படி எதுவும் இல்லைன்னு தான் உங்களுக்கு பிரச்சனையாக்கா? ஐயையோ, இது நாம் தமிழர் கார்த்திகா பேசுற மாதிரி இல்லையே, தீக்கா கார்த்திகா பேசுற மாதிரி இருக்குது. பெரியாருடைய சொத்து பட்டியலை படிக்கிறேன்னு சொல்லி அவரு பண்ணி வச்சிருக்கிற நல்ல விஷயத்தையெல்லாம் படிச்சு போட்டியே கார்த்தியக்கா. இதை மட்டும் சொல்றப்ப ஏன் கேட்டா உன்னைத்தான் செருப்புல அடிப்பான். என்ன ஈர வெங்காயத்துக்கு அதை எடுத்து படிச்ச, அதுல எங்கேயாச்சும் மதுரையில கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, கொடைக்கானல்ல எஸ்டேட் இருக்குதுன்னு வந்துச்சா? ஏன் கார்த்து சொத்து மட்டியல் அப்படின்னா உங்க அண்ணன் சில்லற பையன் வச்சிருக்கிறானே அந்த பட்டியல் எடுத்து படிக்கணும். கட்சி ஆஃபீஸை, பொதுவா இருக்கிற கட்சி ஆஃபீஸவே கட்சி பேர்ல வாங்காத இந்த நாய்க்கு அல்ல கையா இருக்கிற நீங்கெல்லாம், ச்சே உன்னை போய் நீங்கன்னு சொல்லிட்டேனே, பரவாயில்ல, பெரியார் கற்றுக் கொடுத்ததுனால அது அப்படி வந்திருக்கு. இல்லைன்னா பரவாயில்ல, நீயும் பெண்ணாக இருப்பதால் தான் உங்களையும் வாழ்த்தி பேசுறோம். அப்புறம் இதைத்தான் பெரியாரும் ஆசைப்பட்டாரு, கார்த்திகா பேசணும், மேடை ஏறணும், கரகம் முடிச்ச கட்சியில கரகம் பிடிச்ச கூட இருந்து கரகம் முடிச்ச மாதிரியே பேசினாலும் கரகம் பிடிச்ச கார்த்திகா பேசியே ஆகணும்னு தான் பெரியார் ஆசைப்பட்டாரு. இது எங்க பெரியார், தந்தை பெரியார். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் வெறும் வெங்காய மண்டி வச்சு நடத்திக்கிட்டு இருந்த ஈவே ராமசாமி நாயக்கன், கண் கண் நாயக்கன்னு தான் சொல்லணும். அதை உங்களை பாராட்டுறேங்க்கா, பாராட்டுறேன் அக்கா. என்னைக்காச்சும் ராஜகோபாலனை பற்றி பேச வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா பப்பான் அப்படின்னு தானே பேசுவீங்க. முதல்ல ராஜகோபாலன் யாருன்னு தெரியல, சொல்லிடுறேன். ஆட இவன் தான் சில்லற பையன், உங்க அண்ணன் மூதறிஞர் மூதறிஞர்னு சொல்லுவானே, அவரைத்தான் சொல்றேன். ஆனாலும் கார்த்திகாவுக்கு ஒரு நன்றி. இந்த வீடியோ பெரிய வீடியோவா பேசியிருக்கீங்க. நீங்க பேசின பிட்டை எடுத்தேன்ல, அந்த பிட்டை நான் எங்கேயும் கட் பண்ணி போடல, அப்படியே தான் போட்டிருக்கேன். நான் என்னோட வீடியோவை இதோட நிறுத்திக்கிறேன். இதுக்கப்புறம் நீ பேசுனதுக்கு அடுத்த வீடியோவில் பதில் சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா என் வீடியோ பெருசாக போயிடுச்சு. அப்புறம் அக்கா, உண்மையாலுமே நீங்கள் பண்ணது கரெக்டுக்கா. இனி எந்த மேடை ஏறினாலும் ஈரோட்டில் வெங்காய மண்டி வச்சு நடத்திக்கிட்டு இருந்த ஈவே ராமசாமி நாயக்கன் ஓட சொத்து பட்டியலை படிச்சிருங்கக்கா. ஏன்னா நாங்களே இதெல்லாம் எங்கேயுமே படிக்காமலும் சொல்லாமலும் விட்டுட்டோம். நீங்கள் பண்ணுங்க, நான் பணம் கூட தரேங்க்கா. இது வரைக்கும் எவங்கிட்டயோ பணத்தை வாங்கி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க. இனிமே நான் உங்களுக்கு பணம் தரேன்க்கா. ஜிபே நம்பரை மட்டும் அனுப்புங்க. இந்த சொத்து பட்டியலை மேடை தோறும் படிங்கக்கா. நாங்கள் உட்காந்து கேட்குறோக்கா. அக்கா 200 எல்லாம் இல்லைக்கா, 500 ருபீஸ்க்கா. ஒரு மேடைக்கு 500 ருபீஸ் கண்டிப்பாக கொடுத்துருவோங்க்கா. ஆனால் சொத்து பட்டியலை படி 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 படி, சொத்து பட்டியலை எல்லா மேடையிலையும் நீங்கள் படிக்கணும். ஆனால் இந்த சொத்து பட்டியலை என்ன தெரியுமா சொல்லுது? உன்னை என்னையும் படிக்க சொல்லுது. படி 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 படி, சங்கத்தமிழ் நூலை படி, அறம்படி பொருளை படி, அப்படியே பெரியாரின் சொத்து பட்டியலையும் படி. இது வரைக்கும் நீங்கள் தேவையில்லாமல் பேசுறீங்க, பேசாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். இனிமேல் நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறேன், பேசுங்க. நீங்கள் பேசுறதை காட்டு நாங்கள் பேசுகிறோம். எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.